அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை, அதோடு கூடிய ஏகாதசி, ரெண்டுமே நமக்கு சிறப்பு மிக்க ஒரு நாளாக வந்திருக்கு. இந்த நாளை நம்ம தவறாமல் வழிபட்டு அன்னதானமாக இந்த பொருளை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நிறைய நன்மைகள் கிடைக்கும், நல்லதாகவே நடக்கும், எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கும். தடுங்கிட்டே இருக்க போகிற காரியம் கூட நல்லபடியாக நடக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம இரண்டாவது சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாவே சில பேர் இரண்டாவது சனிக்கிழமை வந்து தளிகை போடுவாங்க, சில பேர் மூணாவது போடுவாங்க, சில பேர் நான்காவது போடுவாங்க. இந்த வாரம் ஏகாதசியோடு கூடியதாக இருக்க வர்றதுனால ரொம்பவே விசேஷமானது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முதல் வாரம் நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே வந்து ஏதாவது வந்து கலர் சாதம் செஞ்சுக்கோ. உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும்? சில வீட்டில் வந்து சாம்பார் சாதம், வடை பாயசம் வைப்பாங்க. சில பேர் வந்து கலர்ன சாதம், அதாவது எலுமிச்சை சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு வடை பாயசம் செஞ்சு படைப்பாங்க. உங்களுடைய வீட்டில் எப்படி வழக்கமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அதோடு மாவிளக்கு ஒவ்வொரு, அதாவது இந்த வருஷம் வந்து நமக்கு 4 வாரம் வருது. 4 வாரமுமே நம்ம மாவிளக்கு போட்டு நம்மளுடைய குறைகளை பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுவும் ஏகாதசி வேற வருது, அதோடு சேர்ந்து நமக்கு இரண்டாவது சனிக்கிழமையும் வர்றதுனால இந்த நாளை மறக்காமல் நம்ம மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். அது போக நம்ம கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு அந்த ஈவினிங் டைமில் போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களால் சமைச்சு தயிர் சாதம் செஞ்சுட்டு போய் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. இல்லைம்மா என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் ஒரு 11 அல்லது 17 அல்லது 21 இந்த மாதிரி ஒற்றை எண்ணிக்கையில் நெல்லிக்காயை வாங்கிக்கோங்க. காலையிலே உங்கள் வீட்டில் வச்சு பூஜை செஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த நெல்லிக்காயை எடுத்துகிட்டு போய் கோவிலில் போய் நீங்கள் இருக்கிறவங்கள்ட்ட யார் உங்கள் கண்ணுக்கு படுறாங்களோ அவங்கக்கிட்ட அதை கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். அது வந்து ரொம்பவே ஒரு விசேஷங்க. இந்த பொருளை தானமாக கொடுத்துட்டு நீங்கள் இந்த 4 வாரமும் செஞ்சிட்டே வரும்போது நல்ல பெரிய மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. மறக்காமல் மாலை வேளையில் போயிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு பெருமாளையும் தாயாரையும் தாயார் சன்னதியிலையும் போய் விளக்கேற்றி வச்சுட்டு எல்லாரும் எல்லா வளமும் நலமோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிட்டு வாங்க. அதோடு வீட்டில் வந்து துளசி மாலையை உங்கள் வீட்டில் இருக்க பெருமாள் படத்துக்கோ அல்லது லக்ஷ்மி படத்துக்கோ எது இருக்குதோ அந்த படத்துக்கு நீங்கள் வந்து துளசி மாலை கண்டிப்பாக நாளைக்கு சாத்தணுங்க. பெருமாள் கோவில்லையும் உங்களால் முடிஞ்சால் துளசி வாங்கி கொடுங்க. ரொம்பவே ஒரு துளசி வாங்கி கொடுத்துட்டு பெருமாள் கோவிலேருந்து அவங்க திருப்பி நமக்கு வந்து துளசி கொடுப்பாங்க. அந்த துளசியை வந்து நீங்கள் நல்லா சுத்தமாக கழுவிட்டு சாப்பிடுங்க. அது போக வீட்லேயும் நீங்கள் வந்து பஞ்ச பாத்திரத்தில் துளசி இலை போட்டு தீர்த்தமாக வச்சு எல்லோருக்கும் கொடுங்க. அது ரொம்ப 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 விசேஷமாக இருக்கும். வந்து இதை மாதிரி மறக்காமல் செஞ்சு நீங்கள் பெருமாளுடைய அருளை பெற்று வாழ்க்கையில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சொல்லி வாழ்க வளமுடன்.